அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க யார்கிட்ட பழகினாலும் சரி, இவங்க பழகக்கூடிய நபர் படித்தவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்ராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பற்றி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எதிலும் ஜெயிக்கும் எண்ணம் கொண்டவங்களா இருக்காங்க. இது கர்ம ராசி. இவங்க குடும்பத்தின் மீது அக்கறை உள்ளவங்களா இருக்காங்க. மகரம் ராசியினரிடம் ஆழ்ந்து சிந்திக்கும் திறமை அதிகமாக இருக்கு. சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால அவர் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ராகு பகவான் 2ஆம் இடத்தில் கேந்திர யோகத்தில் இருப்பதால் பொருளாதாரம், வருமானம் நன்றாக இருக்கும். குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் மீசமாக இருப்பதால் பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காது. 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. சனி வக்கிர நிவர்த்தி அடைவதால் நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கப் போகுது.
magaram ராசியினர் தங்களுக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வந்தால் பெரிய ஆளாக முடியும். வருமானம், பொருளாதாரம், நண்பர்கள் கூட்டாளிகளிடமிருந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த மந்த நிலை மாறும். திருமணத்தடை நீங்கும். கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நடக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. சனி வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால அவர் சுயசாரம் வாங்கி சொந்த நட்சத்திரத்தில் செல்கிறார். இதனால 2026ஆம் ஆண்டு magaram ராசிக்கு செம்மையாக இருக்கும். வருமானத்தில் குறை இருக்காது. ராகுவும் சனி பகவானும் ஜாதகத்தில் நன்றாக இருந்தா வருமானம் பெருகும். வீடு, இடம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் சாதிப்பாங்க. யூனிஃபார்ம் போட்டுட்டு வேலைக்கு செல்பவர்கள், கட்டுமானம், அரசியல், மெருப்பு சார்ந்த வேலை செய்கிறவங்க, இரும்பு சார்ந்த வேலை செய்கிறவங்க, மெக்கானிக்கல் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் ஜாதகத்தை பார்த்து தொழில் தொடங்கினால் செம்மையாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையாக நன்றாக இருக்குங்க. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் சிறப்பாக நடக்கும். தந்தை தாயின் ஆரோக்கியம் மேம்படும். வங்கியில கடன் கேட்டா நிச்சயமா கிடைக்கும். லாட்டெடுக்க ஆசையுள்ளவர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்திய கவனிச்சு முடிவெடுக்கணும். சனி வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால வெற்றிகள் உங்கள் பக்கம் இருக்க போகிறது. 5-6 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை பேரே இல்லை, போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. நிச்சயமா இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ் விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுது. உங்கள் குடும்பத்தில் மதிக்காமல் இருந்த உங்கள் குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்க போகிறாங்க. உன்ன மாதிரி ஒரு மகனை பெற்றதுக்கு நாங்கள் என்ன பாவம் பண்ணுமோ தெரியலையேன்னு சொன்ன உங்கள் அப்பா அம்மா எல்லாம் உன்ன மாதிரி ஒரு மகனை பெற்றதுக்கு நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன உறவுகள் எல்லாம் நீங்கள் தான் வேணும் அப்படின்னு உங்களை தேடி வரப்போகிறாங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே அமோகமாக இருக்க போகுது. உங்களுக்குன்னு வரவேண்டிய சொத்தாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு கடவுளால் எழுதப்பட்டதை யாருனாலையும் மாற்ற முடியாது. உங்களுக்காக இருந்தது நிச்சயமா உங்ககிட்ட வந்துதாங்க சேரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க.
நாங்கள் படித்து முடிச்சிட்டோம், ஆனால் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல. எங்கள் வாழ்க்கை இப்படியே போனால் நாங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேற முடியும்? எங்கள் குடும்பத்தை எப்படி பார்த்துக்க முடியும்? கடவுளே, எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு நீங்கள் தினமுமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய படிப்புக்கேற்ற வேலை கிடைக்க போகுது. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வேலை, நல்ல சம்பளத்தோட உங்களோட சொந்த ஊர்லேயே கிடைக்க போகுது. ஆல்ரெடி நீங்கள் அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க, பதவி உயர்வு தருவாங்க. உங்கள் கூட வேலை செய்கிற சக ஊழியர்கள் உங்ககிட்ட சந்தோஷமாக பழகுவாங்க. மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க, உங்களை புகழுவாங்க, உங்களுக்கு பரிசெல்லாம் தருவாங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீராக மறைய போகுது. நம்மளுடைய magaram ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. இவங்க நல்லது செஞ்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, கெட்டது செஞ்சா தூக்கி போட்டு உடச்சிருவாங்க. முள் மாதிரி எல்லாத்துக்கும் தெரிவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள மென்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். இவங்க குடும்பத்துக்காக உயிரையும் கொடுப்பாங்க. மற்றவங்களை எளிதில் நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்கிறதுனால இவங்க ஏமாளியாக இருக்காங்க. பெரும்பாலான உறவுகளே இவங்களுடைய கஷ்டத்துக்கு காரணமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இவங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்களில் அருமையாக இருக்க போகுது. magaram ராசிக்காரங்களோட மனசுக்கு சரின்னு பட்டா சரி, தவறுன்னு பட்டா தவறுன்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஆடி மாதத்தில் அதிர்ஷ்ட தேவதைகள் கதவை தட்டுவாங்க. யோக பலன்கள் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமையுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக போகுது. சனிக்கிழமைகளில் தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்குங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. குடும்ப விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. கணவன் மனைவிக்குடையே விட்டு கொடுத்து நடந்துக்கணும். துணையின் உடல்நிலையில் அக்கறை வச்சுக்கணும். புதன்கிழமைகளில் பசுமாட்டுக்கு உணவளிப்பது தோஷங்களை நீக்கும். விநாயகர் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம். வீடு வாங்கிறது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது போன்ற சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. அமைதி காப்பது நல்லது. கணவன் மனைவிக்குடையே வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
பயணங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் தந்தை வழி உறவுகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். குலதெய்வ பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாமல் போயிடும். கோர்ட் கேஸ் வழக்குகளில் பொறுமையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். எதிர்பாராத பணப்பரவு மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுறது நல்லது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அலுவலக சூழ்நிலை சாதகமாக இருக்கும். சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. மேலதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு விற்பனை லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் செய்யலாம். பெண்களுக்கு மகிழ்ச்சியாக மாதமாக இந்த மாதம் இருக்கு. கணவரிடம் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குலதெய்வம் எங்கேயோ இருக்கு, என்னமோ இருக்கு அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலத்தை காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எழுந்திருச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்களெல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிரும். மகரம் ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் அதிபதியா இருக்கிறதுனால திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனீஸ்வர ஆலயத்துக்கு போயிட்டு வருது நல்லது. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா குடும்பத்துல சண்டை சச்சரவு, கோர்ட் கேஸ் எதுவும் நடக்காம நன்மைகள் உண்டாகும். சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய், கருப்பு உளுந்து, கருப்பு உடை தானம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மகரம் ராசிக்கார நேர்களே, நம்மளுடைய மகரம் ராசியில இருக்கக்கூடிய 70 வயதான ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய மனசுல ஓடக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 70 வயசு ஆகி போயிருச்சு, நான் இனி எங்க போய் தொழிலில் சாதிக்க போறேன், குடும்பத்திலையும் இனி யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க, என் வாழ்க்கையே முடியக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டு எதிர்மறையான எண்ணங்களை மனசுல நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்கள் ஏன் எதிர்மறையான எண்ணங்களை உங்கள் மனசில் நினைக்கிறீங்க? நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களாக நீங்கள் மாற்றப்பட்டுருவீங்க. அதனால் நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களாக நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும். வயசுன்னா என்ன? வெறும் நம்பர் தான். வயசு உங்கள் வயசு உங்கள் மனசு தாங்க தீர்மானிக்கும். உங்களோட மனசில் உங்கள் வயசை இளமையாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும்.
உங்களால் 70 வயசுலையும் தொழில்லையும் குடும்பத்துலேயும் சாதிக்க முடியும். உங்கள் வாழ்க்கையை 4-5 பேர் அதிசயமாக பார்ப்பாங்க. எல்லாமே உங்கள் கையில் தாங்க இருக்குது.
magaram ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுது. பணம் சரியான முறையில் வர்றதுக்கான அமைப்பு இருக்கு. 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் இயக்கும் போது நீங்கள் நிதானமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற எல்லா விஷயத்தையும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த வாழ்க்கைக்கான சில சூட்சமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் நிகழ்வுகளும் நீங்கள் நினைக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். செவ்வாய் பகவானுடைய பார்வையால் தடைகளை கடந்து நீங்கள் அருமையான வாழ்க்கையை இந்த மாதம் வாழ போறீங்க. வேலையில் திருப்தி இல்லை, வருமானம் எனக்கு பத்தலை, செலவு அதிகமாக இருக்குது. ஒரு காலத்தில் தொழிலில் கொடிகட்டி பறந்தவங்க கூட இன்னைக்கு சாதாரண வருமானம் கூட இல்லாமல் தடுமாறிட்டு இருப்பீங்க. இந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுது. நீங்கள் பெரிய தொழில் திபரா இனி வரக்கூடிய காலங்களில் கொடிகட்டி பறக்க போறீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. உடல் நலத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. நேரத்துக்கு தூங்குங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தாங்க பணங்காசையெல்லாம் சம்பாதிக்க பற்றி பார்த்துக்கலாம். முதல்ல நம்மளுக்கு உடம்பு தான் முக்கியம்,
அப்புறம் தூக்கம் முக்கியம், அதுக்கப்புறம் தான் வேலை, அதுக்கப்புறம் தான் பணம். இதை புரிஞ்சுக்கிட்டாவே போதும், நம்ம தாங்க வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறுவோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமாக நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குது. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்.
ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்கிறதே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும். வேற யாரை கண்டும் நின்றும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்ன தான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த கள்ள உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாம், கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. magaram ராசிக்காரர்களே, உங்களுடைய எதிர்காலம் உங்ககிட்ட தாங்க இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளில் தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்குது. கிரகநிலைகள் ஓரளவுக்கு பலன்களை கொடுக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு நாளில் பணம் கொட்டுவது கிடையாது. உங்களுடைய செயல்பாடுகளில் தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்குது. சுயஜாதகம், பிரபஞ்சம் இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் மனுஷன் மாட்டிக்கிட்டு இருக்கா. அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுமா? உங்கள் உழைப்புக்கான முழு ஊதியம் உங்களுக்கு கிடைக்கிறது தான் உண்மையான அதிர்ஷ்டம். அந்த உண்மையான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.